Hello friends, welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு வந்து நான் எங்க வீட்டில் வரலட்சுமி பண்டிகைக்கு என்னெல்லாம் முன்னேற்பாடா செய்வேன், அது கூடவே சுமங்கலிகளுக்கு தாம்பூல தட்டு வச்சு கொடுக்கறதுக்கு நான் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணியிருந்தேன். அது என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன், அப்புறம் நம்ம வந்து தாம்பூல தட்டு எப்படி வந்து தயாரிக்கலாம்னு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாவும் வந்து வீடு கிளீனிங்லயே போயிருச்சு. கிச்சன் மொத்தமா கிளீன் ஆயிருச்சு. அதே சமயம் வீடு முழுக்க ஒட்டடை அடிச்சு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது வீடும் வந்து சுத்தமாவே இருக்கு எப்பவுமே. என்னதான் இந்த ஷெல்ஃப்ஸ் எல்லாம் மூடி இருந்தாலும் நம்ம கைப்பட்டு பட்டு அப்பப்போ இந்த கிளாஸ் ஜார்ஸ் எல்லாம் அழுக்காயிடும். அதையெல்லாம் 15 டேஸ்க்கு ஒரு தடவை நம்ம தொடச்சிட்டு 3 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கிளீன் பண்ணாலே போதும். ஒரேடியா வீடு ஃபுல்லா கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோன்னே ப்ளூக்கு தான் கீழே இருக்கிறதா மேல இருக்கிறதான்னு தெரியாம ஒரே தவிப்பாயிருச்சு. லாஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ்ல கிச்சன் கீழே இருக்கிற புல்லிங் ரேக்ல வந்து நியூஸ் பேப்பர் போடுறத காட்டியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து நியூஸ் பேப்பர் போடாம ஆன்டி ஸ்லிப் மேட் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து ஆன்டி ஸ்லிப் மேட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து பத்தாம போயிருச்சு. அதனால அந்த ரேக்குக்கெல்லாம் நான் வந்து நியூஸ் பேப்பர் போட்டிருந்தேன். இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் ஓப்பனா இருக்கிறனால என்ன பிசுக்கெல்லாம் அப்பப்போ பிடிக்கும். இந்த மாதிரி ஷீட்ஸ் எல்லாம் இங்க போடும்போது எனக்கு அப்பப்போ தொடச்சி எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். என்னோட கிச்சன்ல அதிகமா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஜார்ஸ் தான். இதை வந்து ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா செட் பண்ணி வைக்கும் போது பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணுமா இருக்கும் கூட. இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து டிமார்ட்ல வாங்கினது. கொஞ்சம் லாங் பாக்ஸா இருக்கிறனால இடம் அதிகமா பிடிக்காதுன்னு பார்த்து வாங்கினது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாக்ஸுமே வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தான் பார்த்து எடுத்திருப்பேன். ஏன்னா எதுவுமே தேடாம டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். டெய்லி யூஸ் பாக்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்கும். மத்தபடி ஸ்டீல் பாக்ஸ் எல்லாம் வந்து வேற ஷெல்ஃப்ஸ்லயே வச்சிருக்கேன். எனக்கு எப்பவுமே கிச்சன் வந்து கிளீனா இருக்கணும். அப்பதான் வந்து குக்கிங்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். எனக்கு என்னோட கிச்சன்ல பிடிச்சதே இந்த உடன் ஸ்பைஸ் ரேக். சின்னதா இருந்தாலும் கை கடக்கமா கரெக்டா இருக்கும் எனக்கு. இதுலயும் கூட மேல வந்து கிளாஸ் தான் இருக்கு. சோ டிரான்ஸ்பரண்டா உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள எத்தனை பேர் வந்து இந்த வரலட்சுமி பண்டிகைக்கு வீடு கிச்சன் எல்லாமே சுத்தப்படுத்திருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு Return Gifts எல்லாம் கொஞ்சம் வாங்கணுமா இருந்தது. ஸோ அங்கேயும் கிளம்பிட்டோம். லாஸ்ட் இயர் Return Gifts எல்லாம் ஜெயநகர் 4th பிளாக்ல பிடிஏ காம்ப்ளெக்ஸ்ல வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வருஷம் வேற எங்கேயாவது போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா டைமே கிடைக்கல. சரி நேரடியா அங்கேயே போயிடலான்னு அங்கேயே போயிட்டோம். இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ள வந்து நிறைய இந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்கு. நம்ம சுத்தி சுத்தி தேடி என்ன பொருள் வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிளா தான் இருக்கும். நம்ம பார்த்து வாங்கணும் அவ்வளவுதான். ஆனா நமக்கு பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே ஒரே இடத்துல கிடைக்கும். அதனாலதான் நான் வந்து இந்த இடத்த ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாமி வஸ்திரங்கள் எல்லாம் எங்க கிடைக்கும்னு. இந்த பிடிஏ காம்ப்ளெக்ஸ்ல வந்து நிறைய ஷாப்ஸ்ல இதெல்லாம் வச்சிருக்காங்க. பெங்களூர்ல இருக்கிறவங்க இங்க வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாம நீங்களே இங்க பார்க்கலாம் எவ்வளவு பொருள் வந்து வரலட்சுமி பண்டிகைக்கு தேவைப்படுற மாதிரி வச்சிருக்காங்கன்னு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் இங்க வந்து அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து எல்லாமே சேல் பண்ணுவாங்க. பேங்கிள்ஸ்ல கூட இந்த மாதிரி பண்டல் பண்டலா வச்சிருந்தாங்க. ஆனா என்னன்னா பண்டல்ல நம்ம வாங்கும்போது ஒரே சைஸ் தான் வாங்க முடியும். அதனால நான் வந்து ஒரு ஒரு டசனா தனித்தனியா வேற வேற சைஸ்ல வாங்கியிருந்தேன். இங்க இருக்கிற எல்லா கடையிலுமே வந்து தமிழ் பேசுறாங்க. அதனால லாங்குவேஜ் தெரியாதுங்கிற ஒரு கஷ்டமும் இருக்காது. நான் வந்து இவ்வளவு வருஷமும் இங்க போனதில்ல. லாஸ்ட் இயர் தான் ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இங்க போனேன். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இங்க வந்து இவ்வளவு பொருள் எல்லாம் வந்து விற்கிறாங்கன்னு. அதனால உங்கள யாருக்காவது தெரியாம இருந்தாலும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொருள் எல்லாம் சிக்பேட்ல கூட கிடைக்கும், இன்னும் சீப்பா கூட கிடைக்கலாம், எனக்கு தெரியல. ஆனா பண்டிகை கிட்ட வந்துருச்சு. அந்த நேரத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லும் போது எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி எல்லாமே வாங்குறதுக்கு வந்து இந்த இடம் வந்து பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். மல்லேஸ்வரம்லயும் கூட இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அங்கேயும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது இடம் இருந்தாலும் சொல்லுங்க. இந்த மாதிரி ஜாக்கெட் பீஸ் எல்லாம் கூட எல்லா இடத்துலயும் ஒரே ரேட் இருக்கிறதுல, அதனால நம்ம பார்த்து தான் எடுக்கணும். வீடியோ காம்ப்ளெக்ஸுக்கு வெளியிலேயே வந்து இந்த மாதிரி வங்கி எல்லாம் 250ல இருந்து 300 இந்த மாதிரி ரேஞ்ச்லயே வச்சிருக்காங்க. அதனால யாருக்காவது தேவை இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சில திங்ஸ் எல்லாம் தாம்பூல தட்டு ஏற்பாடு செய்யறதுக்காக வாங்கியிருந்தேன். இதுல என்னென்ன பொருள் எல்லாம் நான் வந்து வாங்கியிருந்தேன் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது வந்து ஜாக்கெட் பீஸ் பண்டல். இந்த பண்டல்ல வந்து 10 பீஸ் வரும். 1 மீட்டர்ல ப்ரோகேட் ஃபேப்ரிக்லயே வாங்கியிருந்தேன். துணி பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. தனித்தனியா ஒரு ஒரு பீஸும் வாங்கும்போது நமக்கு 50-60 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். இந்த பண்டல் வந்து மொத்தமாவே எனக்கு வந்து 300 ருபீஸ் வந்துச்சு. அப்போ ஒரு பீஸுக்கு கணக்கு போட்டீங்கன்னா 30 ருபீஸ் வரும். அந்த ஒரு கடையில தான் எனக்கு வந்து இந்த ரேஞ்சிலேயே கிடைச்சது. நெக்ஸ்ட் இது வந்து தாலி கயிறு, மஞ்சள் குங்குமத்து கூட கொடுக்கறதுக்கும் வாங்கியிருந்தேன். ஒன்னு வந்து அம்பாள் கழுத்துல கட்டுறதுக்காக வாங்கியிருந்தேன். இந்த மிரர் வந்து லக்ஷ்மி முன்னாடி வைக்கிற தட்டுல வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் அது கூடவே சீப்பு, அப்புறம் காதோலை கருகமணியும் வாங்கியிருந்தேன். இதுவும் அந்த தட்டுல வைக்கிறதுக்கு தான் இந்த கட்டி வெல்லமும் வாங்கியிருந்தேன். இது வந்து குண்டு மஞ்சள் கிழங்கு வீட்லயும் இருந்தது. சரி பூஜைக்காக வாங்குறோமே கொஞ்சம் வாங்கிக்கலான்னு இதுவும் வாங்கியிருந்தேன். இது வந்து மஞ்சள் குங்கும சிமிழ். இதுல வந்து ஒவ்வொன்றுலயும் வந்து 12 12 பீஸ் இருக்கும். அப்புறம் இது வந்து கொட்டை பாக்கு. நெக்ஸ்ட் அம்மனுக்கு தட்டுல வைக்கிறதுக்கு கண்மையும் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அம்பாள் வஸ்திரம் பார்த்தோம் இல்லையா, அது வந்து நானும் ஒரு 3 பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கண்ணாடி வளையல்கள், இது வந்து வீட்லயும் எனக்கு கொஞ்சம் இருக்கு. இருந்தாலும் ஒரு 6 டசன் வந்து 24ல இருந்து 28 வரைக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நமக்கு பண்டில் வாங்கும்போது ஒரே சைசஸ் தான் கிடைக்கும்னு தான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து எனக்கு ஒரு டசனுக்கு வந்து 30 ருபீஸ் வந்துச்சு. நம்ம கொடுக்கறது 4 4 வளையல் தான். அது கொஞ்சம் பெட்டரா இருந்தா எல்லாருமே யூஸ் பண்ணிப்பாங்கன்னு தான் இது வாங்கியிருந்தேன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா மோதக வெல்லம், நம்ம விநாயகர் பூஜைக்கு வச்சுக்கலாம். அது கூடவே வந்து இந்த தடவை குடுக்கறதுக்காக இந்த மாதிரி மெஹந்தி கோனும் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பர்சனலாவே யாராவது கைக்கு மருதாணி போட்டிருந்தா ரொம்பவும் பிடிக்கும். அதனாலேயே வந்து இந்த வருஷம் வாங்கி கொடுக்கணும்னு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பேக்ஸ் எல்லாம் வந்து தாம்பூலம் கொடுக்குறோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இந்த பேக்ல போட்டு அப்படியே கொடுத்துடலான்னு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு மாதிரி சில்க் கிளாத்ல இந்த மாதிரி சுருக்கு பை மாதிரி இருந்துச்சு. சோ நம்ம ஏதாவது உள்ள போட்டா கூட கீழே விழாது. ஒரு பீஸுக்கு எனக்கு வந்து 15 ருபீஸ் வந்துச்சு. இது உள்ளேயும் கூட பாத்தீங்கன்னா ஒயிட் கிளாத் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கெட்டியாவே இருக்கு.
இதை தவிர நம்ம வந்து இந்த மாதிரி பிளேட்ஸ்ல கூட வச்சு கொடுக்கலாம். இது வந்து லாஸ்ட் இயர் எனக்கு மஞ்சள் குங்குமத்து கூட வச்சு கொடுத்தது. உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக காட்டிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ ரீசெண்டா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து தாம்பூலத்து கூட வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் அழகான ஒரு கிஃப்ட் பாக்ஸ். இதுல வந்து ஒரு பிளேட், 2 பவுல், 2 ஸ்பூன் இருக்கு. சிங்கிள் பவுல் ஸ்பூன் ஒரு சின்ன பிளேட் இருக்கிற மாதிரி கூட வரும். அதெல்லாம் வந்து ஒரு 100 ருபீஸ் ரேஞ்சுக்குள்ளேயே நமக்கு கிடைச்சிரும். இப்போ தாம்பூல தட்டு வந்து நம்ம எப்படி செட் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த தட்டுல நம்ம எப்பவுமே வந்து இந்த மாதிரி பிளவுஸை மடிச்சு வச்சு அது மேல தேங்காய் எல்லாமே வச்சு கொடுப்போம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இந்த பிளவுஸை வந்து எடுத்து இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சு வச்சுட்டு நம்ம கொடுக்குற வளையல வந்து இதுல இந்த மாதிரி உள்ள போட்டுக்கணும். அப்போ இது வந்து ஓப்பனும் ஆகாது, வளையலும் சேஃபா இருக்கும். தட்டுல பாத்தீங்கன்னா முதல்ல வெற்றிலை பாக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு வைக்கிறீங்கன்னா அதுவும் வைக்கலாம், மஞ்சள் கிழங்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் கொடுக்கறது வந்து ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் இந்த மெஹந்தி கோன் எல்லாம் கொடுக்கறது அவங்கவுங்க இஷ்டம். நான் வந்து இதையும் கொடுக்கலான்னு இருக்கேன், அதனால இதையும் வைக்கிறேன். இதுக்கு மேல வந்து நாம இந்த ஜாக்கெட் பீஸை வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து 2 வாழைப்பழம் வைக்கணும், அதையும் வந்து மேலேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன பிளேட்ல இப்படி வைக்கும் போது வளையலும் கீழே விழாம இருக்கும். இவ்வளோ பொருளும் பாத்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன பிளேட்லயே செட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிளேட்ல எல்லாம் கொடுக்கறவங்க இந்த மாதிரி செட் பண்ணியே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி பேக் வாங்கியிருக்கேன். இந்த பேக்லயும் கூட நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு கூட கொடுக்கலாம். இந்த பேக்ல வைக்கும் போது நாம இந்த பிளவுஸ் பீஸ்ல வந்து இந்த சென்டர் பார்ட்ல வந்து இந்த சின்ன சின்ன பொருள் எல்லாம் வந்து அடுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதை மடிச்சு இதுல வந்து வளையல போட்டு விட்டீங்கன்னா இந்த சின்ன சின்ன பொருள் எல்லாம் வந்து நமக்கு பேக்ல இருந்து எடுக்கும் போது கூட கீழே விழாம இருக்கும். அதுக்கப்புறம் நாம ஒவ்வொரு பொருளா உள்ள எடுத்து வச்சு இந்த மாதிரி சுருக்கு போட்டு டைட் பண்ணி நம்ம வந்து சேஃபாவே கொடுக்கலாம். இந்த வருஷம் நான் வந்து இந்த தாம்பூல பேக் தான் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேருக்கு வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து ரொம்பவும் தேவைப்படுறவங்களுக்கு தான் கொடுக்க போறேன். அதனால கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க எவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களோ அவங்க எல்லாருடைய பேரும் நான் வந்து குலுக்கி போட்டு அதுல இருந்து சில பேரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தான் நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ தேவைப்படுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே என்னால் கொடுக்க முடியாது. அதுல இருந்து சில பேரை தான் வந்து என்னால் சூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இயர்ல இருந்து இதுவே வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பேருக்கு கொடுக்குற மாதிரி நான் பாக்குறேன். எல்லாருமே நல்ல முறையில இந்த வரலட்சுமி பண்டிகையும் கொண்டாடுங்க. இதோட இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.